ஏவே ஒரு டீ போட்டு வா.
என்னங்க?
ஒரு மாதிரியா இருக்கு.
ஏங்க இப்போ தானே அரை மணி நேரத்துக்கு முன்னால் போட்டு கொடுத்தேன், அப்புறம் மறுபடியும் டீ போட்டு வாங்குறீங்க. நான்
எப்போ கேட்டாலும் நீ இப்படி தான் சொல்லுவ.
எப்போ போன் பார்க்குறவங்க உட்காந்தாலும் நீங்கள் டீ தாங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நல்ல நாடகம் ஓடிக்கிட்டு இருக்காங்க, பார்க்க விடுறீங்களாங்க?
சரி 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 சரி, ஒரு டீ போட்டு வா. போ போ போ.
அப்படியெல்லாம் முடியாது, இருங்க நாடகத்தை முடிச்சுட்டு நான் போய் பார்க்குறேன்.
அதுக்கு நீ டீ கொடுக்காம இருந்தலாம்.
உங்களுக்கு என்னத்தை தான் செஞ்சாலும் நன்றியாக இருக்காதுங்க. நன்றியாட்ட ஆளு கொஞ்சமாவது உணர்றீங்களா? நீங்க கூப்பிட்ட நேரம் பூரா நான் போட்டு தானே போட்டு கொடுத்துட்டு இருக்கேன்.
போதாயா, திட்டுற நிறுத்து.
வீட்டில் இருந்தால் ரொம்ப
எனக்கு டீயே வேணாம்டி, நீ திட்டுற நிறுத்துடி. எப்போ டீ கேட்டாலும் ஏதாவது சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிற.
உங்களுக்காகலாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. வேலை பாருங்க,
என்னை திட்டுறதே உனக்கு வேலையாக இருக்கு.
என் வாய முருங்கங்க, நாடகம் சீரியல் போயிடும்
உனக்கு சீரியல் தான் முக்கியம்.
கண்டிப்பாக.
ஏமாமா, நான் வேணா டீ போட்டு தரவா?
நான் வேணா டீ போட்டு தரவாவா? எங்களுக்கு போட்டு கொடுக்க தெரியாம தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோமா? இப்போ தானே குடிச்சாரு, நீ உசுப்பாத்தி விடுறியா அவரை? பேசாமல் வாயை முடிக்கிட்டு இரு. நான் சொன்னேன்னா நீ போட்டு கொடு, இல்லைன்னா போட்டு கொடுக்காத. நீனும் சீரியல் பார்க்க விட மாட்டா அவருக்கு நீ.
ஏண்டி நீனும் போட்டு தர மாட்டேன்.
சரி.
போட்டு தர்றோம்னு சொல்லுது மரமா, அதையும் நீ போட்டு தர சொல்ல மாட்டேன்.
ஆ
உன்னால தான் முடியாது, உனக்கு சீரியல் முக்கியம். பாரு, அது போட்டு தர மாமான்னு சொல்லுதுல, அதையும் கெடுக்கிற.
இப்போ தானேங்க குடிச்சிய. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சுனா இந்த நாடகம் முடிஞ்சிடும். ஹாஃப் அன் ஹவரில் அதுக்கப்புறம் கொடுத்துருவே இல்லை.
ஏண்டி ஒரு டீக்கு இப்போ தானே, இதுக்கு முன்னால் தானே பின்னால் தானே சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஆத்தி, இவர் வாயில் இருக்கவே விடாது. நான் நாடகமே பார்க்கலங்க.
அஜய்
வாடா.
பாப்பா ஹரி
மா வா, ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேற.
அட கொஞ்சம் வேலையா இருந்தா அதான்டா.
சரி
உட்கார உட்கார.
உட்காருப்பா.
சரி,
டீ குடுறா.
டீ
மத்தியான நேரத்தில் என்ன டீ?
ஏ டீ சாப்பிட்றா. டீ போட்டு தரவா?
சரி போடு போடு,
அத்தா ஒரு கிளாஸ் டீ வைத்தா.
இஞ்சி டீயா போடுங்க. ஆ
அம்மா போடுற போடுற மாமாவுக்கு ஒரு கிளாஸ் சேர்த்து போடுமா. என்ன ரொம்ப சுடுது.
நம்ம சாக்கு வச்சு இவரும் சாப்பிட்டுக்கிட்டார்.
குடிக்கட்டும் குடிக்கட்டும் விடுங்க. எத்தனாவது டீ இது? அதான் மூணாவது டீ.
மூணாவது டீ.
சரி
ஒரே ஒரு குழப்பம் கொடுக்காது.
குடும்பமே கணக்கு பண்ணுங்கப்பா. அப்போ எத்தனை டீ குடிக்கிறேன்?
சோத்துக்கு கணக்கு பண்ண மாட்டாங்க. 72 டீ குடிச்சா கணக்கு தான் பண்ணுவாங்க.
சரி, சண்டை ஓட்டுக்கிறாதீங்க, சண்டை ஓட்டுக்கிறாதீங்க.
உங்கள் அப்பாவாப்பா, நீ வேற டென்ஷன் ஆகாத.
என்னைய சொல்லலை, நீ குடி, எனக்கு குடி.
சரி மாப்பிள்ள வரேன்.
ஆ சரிடா.
அம்மா வரேம்மா, வரேன்ப்பா.
ம் சரிப்பா சரிப்பா.
சரிப்பா, அடிக்கடி வந்துட்டு போடா.
ஆ கண்டிப்பாப்பா.
எதுக்கு எதுக்கு
யார் யாரம்மா?
எதுக்கு கத்துற?
இங்கே இங்கே இங்கே.
இங்கேப்பா அப்பாவை
சரி சரி.
எதுக்கு அடிக்கடி வர சொல்லிக்கிட்டு இருக்கிய? டீ போட்டு கொடுக்குறக்கா?
என்ன
அதை வச்சு நீங்கள் டீ குடிக்கிற பார்க்குறீங்களா?
அவங்க ஃப்ரெண்டுகளும் அடிக்கடி வராங்க போகிறாங்க, வந்துட்டு போடா அப்படின்னு சொல்கிறேன்.
வார நேரம் பூரா டீ போடுவோம். அப்போ நீங்களும் வச்சு அடைக்கலாம்னு பார்க்குறீங்க.
உனக்கு இந்த டீ தாண்டி பெரியது.
உங்களுக்கு தானே பெருசாக தெரியுது.
எனக்கு அது இருந்தால் போதும், நீ வேறு ஒன்றும் செய்ய வேணாம். அதை போட்டு கொடுமா.
ஆத்தாடி
எதுக்கு எடுத்தாலும் சண்டை.
ஆமாடா, உங்கள் ஆத்தா என்ன பார்த்தியா, எப்போ பார்த்தா ஒரு டீ கேட்டேன்னா 1000 பேச்சு பேசுகிறா. பா, அந்த டீ குடித்தா தாண்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, சுறுசுறுப்பே அதில் தான் இருக்கு.
இருக்கும் டி, இருக்கும்.
இல்லைன்னா சோம்பேறியாக தான் இருக்கு.
போங்க, டீ குடிச்சாச்சுல்ல, போய் அடைங்க.
ஆத்தா போதுத்தா, நிறுத்தா.
டீ குடிக்கவும் படுக்கிறது தானே உங்களுக்கு வேலையே, போய் படுங்க.
அம்மா என்ன பண்ணுறீங்க?
அப்பா வா, இங்க வாப்பா.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கப்பா.
நல்லா இருக்கேம்மா. எங்கள் அப்பா அங்கே?
அப்பா அந்த இப்போ தாப்பா படுக்கிறதுக்கு போயிருக்காரு.
உங்கள் அண்ணன்லாம் காணோம். அண்ணன் அண்ணியெல்லாம்?
அவங்க எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
சரி சரி. என்ன அங்கிட்டு வீட்டுக்கு வரேன் நீ ஆளே காணோம்.
வாரப்பா வாரப்பா. ஆத்தா, இந்த கொழுந்து வந்திருக்கேன், ஒரு கிளாஸ் டீ போட்டு கொடுத்தா.
ஆமாம் நீ. ஆமாம், எனக்கும் கொஞ்சம் காலைல இருந்து தலைவலியாக இருக்குமா.
சரிப்பா, ஒரு கிளாஸ் போட்டு கொடு.
ஆத்தா எனக்கு ஒரு டீ சேர்த்து போடுத்தா.
பா என்ன பண்ணுறிய?
வாடா வா வா வா. இந்த தான் படுக்க போனேன், மயம் வந்தவொடனே ஒரு டீ போட்டோன்னு சேர்த்து சொல்லுவான் அப்படின்னு நினச்சேன்.
சரி சரி, வாங்க வாங்க வாங்க. என்ன
ஏய், என்னடா நடக்குது இந்த வீட்டில்?
என்னம்மா டீ குடிக்கிறதுக்கு என்னம்மா?
இப்போ தான்டா குடிச்சிட்டு எந்திரிச்சு போனாரு.
சரி, இப்போ மயனோட குடிக்க போகிறாரு ஒரு கிளாஸு. இப்போ இதில் என்ன இருக்குது?
ஒரு கிலோ குறைஞ்சு டீத்தூள் வாங்க முடியாது, ரொம்ப பண்ணுறாரு.
ஒரு நாளில் ஒன்றும் 1 கிலோ ஆயிர போயிடாது. என்னப்பா அப்புறம் சாப்பிட்டீங்களா காலைல?
சாப்பிட்டப்பா சாப்பிட்டப்பா, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டப்பா. சாப்பிட்டுட்டு இந்த சிவகங்கை வர போயிட்டு வந்தேன். அதான் வெயிலில் வந்தது ஒரே தலைவலியாக இருக்குது.
என்ன சொன்னாங்க சிவகங்கையில்?
ஒன்றும் இல்லை, ரிப்போர்ட்டு காமிச்சிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க.
அப்பாடா, அந்த டீ குடித்தா தாப்பா நமக்கு நல்ல மயம் வந்து சேர்ந்தா மறுபடியும் ஒன்று குடிக்கிறது. இப்போ தான் நம்ம கொஞ்சம்
எத்தனை எத்தனை டீ தான் குடிப்பீங்க? எத்தனை பேர் வர்றவங்களுக்கும் டீ குடிச்சு
செரிக்காது இந்த டீ.
சரி போட்டு.
நீங்களும் திட்டிக்கிட்டே இருக்கீங்களா? இருந்து பாரு தெரியும், இருந்து பாருடா, உனக்கு என்னடா தெரியும்?
என்ன அவன் என்ன பார்க்காதவனா?
சரி, மயம் வந்த நாட்டை ஒரு டீ குடிக்கிறாரு விடுங்க அப்படின்னு
இன்னும்
இதை போட்டு 5வது டீ
நினச்சிக்கலாம்.
இருந்து பார்க்குறேன்.
ஆயிடுச்சு.
சரி, வெளியில வெளியில போயிட்டு வந்திருப்பாரு, அதனால கேட்டிருப்பாரு.
ஆ, என்ன சரி, எங்கே போயிட்டு வராரு? எங்கே போயிட்டு வராரு அவரு?
எங்கேயுமே போகலையா?
குடிச்சு குடிச்சு படுத்து படுத்து எழுந்திரிச்சு வராரு. அவரா டீ குடிச்சிட்டு வெளியில போறாரு.
சரிம்மா.
டேய், உங்கள் ஆத்தா போட்டு தர மாட்டா, அது என்னமோ மர்மம் ஏதோ போட்டு கொடுக்குது, அதுக்கும் கத்துறா. இல்லைன்னா இதுவே நான் போய் அப்புறம் வெளியில் போய் தான் குடிச்சிட்டு வருவேன். அப்புறம் அதுக்கும் 10 ரூபாய் இல்லை 12 ரூபாயம்பா.
ஆத்தா, இனிமே டீ போட்டு கொடுக்காத.
வாங்கினேன்.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
டீ பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு. ஏன் இப்போ எதுக்கு எடுத்தாலும் அடிச்சுட்டு நாடுறா கேளு. ஆனால் அப்புறம் பண்ணுறது சும்மா கிடையாதா? காலையிலேருந்து இதோட 4 டீ குடிச்சிட்டாரா?
அந்த மாதிரி குடிக்கக்கூடாதுப்பா, உடம்புக்கு ஒத்துக்காதுல்ல. இனிமேல் வயசாயிருச்சு உங்களுக்கும்.
டேய், தேநீர் குடிக்கலாம்டா.
ஸோ
தேநீர் குடிக்கலாமா?
ஆமாம்,
அது ஏன்டா டீக்கு பேர் இப்போ மாத்தி குடிக்கலாம் எல்லாரும். தேநீர் குடிக்கலாமே.
இப்போ ஆத்தா 6ஆம் கிளாஸுக்கு மேலே பள்ளிக்கூடத்துக்கு போல தேநீர்னாவே தெரியாதுடா அவங்க ஆத்தாவுக்கு.
சரி அதை விடுங்க, அதை விடுங்க, அதை விடுங்கப்பா.
அதை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இனி இனி அவ்வளோப்பா, இனி கேட்காதீப்பா தேவையில்லாம. என் பொண்டாட்டிக்கும் சிரமம் தான். அவள் எத்தனை தடவை தான் போய் போய் அடுத்து டீ போட்டு
ஆ
ஆமாம், அவங்களும்
அவளும் வாங்கி
போட்டான் பாரு.
ஆமாம்.
அம்மா
இப்போ அவன் மனைவி போடுதான், அதனால தேவையில்லாமல் கேட்காதியப்பா அப்படிங்கிறேன். அம்மா சொன்னதுக்காக சொல்லலை.
உங்களை கேட்கணுமா உங்கள் பொண்டாட்டி கேளுங்க, அவங்க போடுவாங்க, ஒரே போடா போடுவாங்க உங்கள் பொண்டாட்டி, அவங்கள்ட்ட கேளுங்க. ம்
மாட்டி விடுறியா என்னைய?
உண்மையை சொன்னேன்,
என்னைய மாட்டி விடுறியா நீ ராஸ்கல்?
அவர்கிட்ட பேசுங்க.
என்ன அவர்கிட்ட பேசுங்க?
இந்தாத்தா.
நான் கத்துற மாதிரி நீனும் கத்துனீங்கன்னா தானே காப்பி கேட்க மாட்டார் அவரு.
நான் ஏம்மா கத்துறேன்?
ஆ,
என்ன விடுனே, இதை போய் பெருசாகிக்கிட்டு.
அது காப்பி வர நடந்து நடந்து கால் பாதம்லாம் தேய்ச்சி போச்சு பிள்ளைக்கு. டெய்லி இதே பொழப்பா போச்சு.
அன்னைக்கு கால் தேயுதா?
சரி அப்புறம் என்ன? ஆமாம் ஆமாம், சரி விடு. என்ன கிளம்புறியா? அவனை எதுக்கு வந்த நீ? என்ன விஷயமா வந்தீங்க?
சும்மா அப்படியே வந்த சிவகங்கை போயிட்டு சரி பெரியப்பா அம்மா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு.
இல்லை அவரே ஃபோன் பண்ணி வர சொல்லி வந்து ஒரு டீ கேளுப்பான்னு சொன்னாரா?
இல்லை அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.
ஆ அவன் பாரு.
சும்மா ஏன் அதை போட்டு
அதுவும் செய்வார் வேலு, அதுவும் செய்வார். அவர் அப்படிப்பட்ட ஆள் தான்.
ம் நீ பிள்ளைகளை வச்சிருக்க.
அவரை பத்தி எனக்கு தான் தெரியும். அவர் அப்படிப்பட்ட ஆள் தான்.
ஏண்டா உள்ள போறாரா? யாராவது ஒரு ஆள் வந்துட்டா டீ போடணும்னா ஒரு மாதிரி கிருகிருன்னு வருது, ஒரு டீயை குடிச்சாதான் சரியாகும், ஒரு டீயை குடிச்சாதான் சரியாகுங்கிறாரு.
என்னப்பா அது வந்து டீ கேட்டேன், நான் தான் தேவையில்லாம போட சொல்லிட்டேனோ.
அடே
சரி உன்னால பிரச்சனை வந்துச்சு, நீ அப்படி நினைக்காத.
நீங்கள் எங்கே சுற்றியும் ஆத்தாவுக்கு தாண்டா சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கு ஒரு பேரும் சப்போர்ட் பண்ண.
சப்போர்ட் பண்ற மாதிரி நடந்துக்கோங்க.
சரி அண்ணே, அம்மா தனியாக இருக்காங்க, நான் போயிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு
ஏன் நாங்கள் என்ன இப்போ சப்போர்ட் பண்ணாத அளவுக்கு நடந்துக்கிறோம்?
ஆ சரி
வரணும். சரி வாங்கம்மா, அங்கிட்டு சாயந்தரம் நேரம் வாங்க.
சரிப்பா, வாங்க வாங்க.
அப்பா வாரேடா.
சார், டீ குடிக்க சாயந்தரம் டீ குடிக்க வருவார்.
சரி சரி சரி,
ஆ சரிப்பா, சரி.
போயிட்டோம் போயிட்டோம். கேட்டேன்னு சொல்லு அப்பாவே.
ஆ சரிண்ணே.
சரி நான் போய் சத்த படுக்கிறேன்டி.
படுங்க. சாயந்தரம் 5 மணிக்கு இடையில இங்கே வெளியில் வரவே கூடாது. டீக்கு ஒரு முடிவு கட்டணும், அப்போதான் சரியாக வரும்.
அக்கா
அப்பா நிர்மல் வா.
மச்சானுங்க
இந்தா படுத்திருக்காருப்பா.
போன் அடிச்சாரு,
எதுக்கு பொண்ணு அடிச்சாரு? என்ன விஷயமா?
டீ கடைக்கு போனோம்டா, பைக் எடுத்துட்டு வா அப்படின்னாரு. அக்கா மச்சானை கூப்பிடுங்க.
இந்தா கூப்பிட்றேன். ஏங்க
என்னடி?
இங்கே வாங்க.
ஏன் ஏண்டி என்ன?
அக்கா வாங்க.
இந்த தம்பியை வர சொன்னீங்க, நம்மளை போன அடிச்சு வர சொன்னீங்கன்னா
வா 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 வாப்பா.
அக்கா இப்போ தான் வந்தேன்.
பச்சாந்தியா?
உங்களுக்கு ஃபோன் அடித்தேன், ஃபோன் அடிக்கல. எனக்கு அடித்து ஃபோன் அடித்து வர சொன்னீங்களா பைக் எடுத்துட்டு டீ கடைக்கு போகணும்னு.
ஆமாம் ஆமாம்.
மறுபடியும் ஃபோன் அடித்தா ஏன் எடுக்கலைங்க?
இல்லை எனக்கு ரிங் வரலையே, சைலண்ட் நடக்கா என்னமோ தெரியல.
ஐயா ஐயா, நான் வண்டியில் வேறு ஃபோனை வச்சிட்டேன்.
எதுக்குங்க போன அடிச்சிங்க?
அட வீட்டில் சும்மானே இருப்பேன், வாடா போய் ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம்னு கூப்பிட்டேன்.
ஏங்க காலையிலேருந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்காருல்லப்பா, 5 டீ குடிச்சிட்டாரு.
ஆ
மறுபடியும் உனக்கு போன அடிச்சதுக்கு வர சொன்னாரு.
சரி, உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும்.
அது உன் தம்பியோட குடிச்சு எத்தனை நாளாச்சு, அதனால வாடான்னு.
இது அப்படியே தான் இருக்கும், நீ சும்மா இருக்கா.
என்ன அர்த்தத்தில் பேசுறிய? எத்தனை டீ குடிப்பிய? இப்போ இத்தனை டீ போட்டதுக்கு உன்னை இங்கே வர சொல்லியிருக்கலாம்ல.
ஏக்கா நீ சும்மா இருக்கா மச்சான், நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், வண்டி இருங்க போவோம், நம்ம போவோம். நம்ம போய் ஒரு டீ எடுத்து டீயை குடிச்சிட்டு, ஏன்னா நானும் டீ குடிக்கல காலைல இருந்து.
நம்ம போவோம். உங்கள் அக்காட்ட சமாளிக்க முடியப்பா. டீயை சொல்லிட்டனாவே ஒரு கத்து கத்திடுறான்.
நீங்கள் எது ஏக்கா, நீங்கள் எதுக்கு நீங்கள் மச்சானை திட்டிகிட்டே இருக்கல எதுக்கு? ஏன் சும்மா சும்மா ஏன் திட்டுது? ஏன் ஒரு டீ குடிக்க வர்றதுக்கு எதுக்கு நீங்கள் திட்டுதேன்னு கேட்க.
நான் திட்டுறேன்னு சொல்றியல்ல, இந்த அந்த மருமகளை கேட்டுப்பாரு, எத்தனை டீ காலையிலேருந்து போட்டு கொடுத்துருக்கான்னு கேட்டுப்பாரு.
ஆ ஆ ஏக்கா இருங்க நான் கேட்கேன். ஏத்தா காலைல இருந்து மச்சான் எத்தனை டீ கொடுத்தாரு?
நான் ஒரு 4, அத்தை ஒரு 3, 7 டீ குடிச்சிருப்பாங்க.
7 டீ குடிச்சிட்டாங்க. என்ன மச்சான் காலைல இருந்து 7 டீ குடிச்சிடலாமே?
ஏ கணக்கு சொல்கிறாப்பா, அது மருமகனை கேளு. காக்கா டம்ளர் கொடுத்தா எங்க ரெண்டு ரெண்டு டீ கூட குடிக்கல.
ஓ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கல ஏக்கா நீங்கள்.
ஆமாம் கணக்கு
சும்மா இரு தம்பி, டீனா டீ மாதிரி தான் குடிக்கணும், சர்பத்து மாதிரி குடிக்கிறது இல்லை.
ஏக்கா டீ வந்து எதுக்கு அப்படின்னா ஒரு மனுஷன் வந்து சோறு அடையும் போது அப்போ கொஞ்சம் குடிச்சோம்னா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். மச்சான் யாருக்குன்னு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஆள் தான்.
நல்லா சொல்கிறா அக்காவுக்கு.
என்ன பொழுதுக்குமா 24 மணி நேரமும் டீ குடிச்சுக்கிட்டே இருக்கணுமா? ராத்திரிக்கு படுத்தாலும் முடிக்கையிலலாம் டீ கேட்கணும், பகலைக்கு முடிச்சுக்கிட்டு இருக்க நேரம் பூரா டீ கேட்கணும், யாராவது வந்துட்டா டீ கேட்கணும். இன்னைக்கு எத்தனை விருந்தாடி வந்துச்சு அத்தனை விருந்தாடிக்கும் டீ.
இந்தாரு அது போட்டு தர்றேன்னு சொல்றதுலையும் கற்றுக்கலாம்.
ஏக்கா ஏக்கா நீ எதுக்கு இன்னொரு ஆள் முன்னால எதுவும் பேசுனீங்களா? இல்லையே, அப்படிலாம் இல்லைல்ல மச்சான்.
ஓவரா பேசாதீங்க சொல்லிவிட்டேன்.
மச்சான் வேற யார் முன்னாலேயும் அக்கா பேசல.
இல்லை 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 அதெல்லாம் இல்லை.
ஆ ஏக்கா இங்கே அதெல்லாம்
டீ கேட்டேன்னா சண்டை தாப்பா இங்கே வீட்டில்.
அக்கா டீ குடிக்க. ஏம்மா மச்சான் நீங்கள் வாங்க போ, நம்ம போய் ஒரு டீயை குடிச்சோம். நானும் காலையில டீ குடிக்கல.
ஆமாம்
வேலு 1 கிலோ டீ தூள் வாங்கி அந்த கொடுத்து இந்த முடிஞ்சிருச்சு. அவன் கத்த மாட்டானா வாங்கி கொடுக்குறவன்?
ஏக்கா வாங்கிடலாங்க விடுங்க, நான் வாங்கிட்டு வரேன். மச்சான் நீங்கள் வாங்க போ. வேற டீ குடிக்க சும்மா இருங்க.
என்னது
போயிட்டு வரேன்டி, ஒரு டீ குடிச்சிட்டு வரேன்டி. அவனை எதுக்கு இப்போ வர சொன்னேன்?
வீட்டில் குடிச்சாதான் பத்தாதுன்னு இப்போ ரோட்டுக்கு போறீங்களா டீ குடிக்கிறதுக்கு?
சரி அப்போ போட சொல்லு, அப்போ போட சொல்லு, போட்டு கொடுவோம் தம்பிக்கு.
கேட்டுக்கதப்பா,
ஏக்கா நான் டீ குடிக்கல காலையில இருந்து. அதான் மச்சான் போன் அடிச்சாரா சரி நான் பைக் வேற இல்லை அவர் அப்படின்னு நான் வந்தேன்.
பார்த்துக்க அக்காவுடைய அண்டாளத்து பாருங்க, 12 மணி 24 ரூபா போயிருமா. உள்ளே போ, வெளியே போக விடாமல் தடுக்கிறா அவர்.
மச்சான் நான் கொடுக்க மச்சான், ஏன்டா இருக்கு காசு? ஏக்கா பணத்துக்கா பிரச்சனை?
யாருக்கிட்ட இருந்தாலும் காசு காசானடா.
ஆமாம்மா ஏம்மா மச்சான் நீங்கள் வாங்க மச்சான், எதுக்கு போட்டு சும்மா எதுக்கு?
ஆ
சரி பார்ப்போம்.
ஆமாம் வாங்க ஏக்கா இருக்கிறேன் வாரேன், நான் போகிறேன் அப்புறம் வாரேன்.
சத்தம் நான் வந்துடுறேன், ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஆமாம் எது மரமா நான் வந்து வடை கடை வாங்கிட்டு வரேன் சாப்பிட்றதுக்கு. ஏக்கா இருக்கா?
சரி நான் போயிட்டு வரேன், 5 மணி ஆகும். நான் வந்து டீ கேட்குற மாதிரி வச்சுக்கூடாது, போட்டு டீயை ரெடியாக வை.
போங்கடி போங்க, இதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் விடுறது இல்லை நான்.